Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துக்கான வார ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எந்த வாரத்துக்கான ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆகஸ்ட் மாதத்துடைய வாரத்துக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலன் எந்த ராசிக்காரங்களுக்குன்னு கேட்குறீங்களா? தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் வந்து தனுசு அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தாங்க. கிரகங்கள் இயங்கக்கூடிய இடம் பொறுத்து தான் நமக்கு அதிர்ஷ்டம் ஆபத்து வரும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ அந்த சாதகம் பாதகம் எல்லாமே வந்து நம்ம எப்படிங்கிறத இது போல் வார ராசி பலனை தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு அவேர்னஸாக இருக்கும். அதனால தான் மாத ராசி பலன் வார ராசி பலன் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ நான் சொன்ன தேதி வாரத்துக்கான வார ராசி பலனை நான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி மேச ராசியிலேருந்து விருச்சகம் வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். விருச்சகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசுல பிறந்த ராசிக்காரங்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த வாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத கொஞ்சம் சொல்லிடுறேன். கிரகநிலைகள் அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியில பயணம் செய்ய போறாரு. அதனால இது சிம்ம வாரம் என்று அழைக்கப்படும். சிம்மங்கிறது ராஜா கிரகமாக கருதப்படும். சூரியன் ரொம்ப முக்கியமான தந்தைக்காரகன் என்று சொல்லப்படும். தந்தைக்காரகன் ராஜாவாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது அதனுடைய மாற்றம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதனால் இந்த வாரம் ரொம்பவே முக்கியமான வாரமாக இருக்கும். ஸோ இந்த வாரம் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அற்புதமான இடத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு சில இடைஞ்சல்களை செய்வார். அது என்னென்ன இடைஞ்சல்ங்கிறத நான் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்பவே வலுவான இடத்துல இருக்கிறாரு. இது ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க என்னெல்லாம் இந்த வாரம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த வாரம் தான் புதன் உங்களுக்கு ரொம்ப வலுவாக வக்ரத்தோடு இருக்கிறாருல, அதனால் அவர் கண்டிப்பாக புத்தி கூர்மையோடு நீங்கள் செயலாற்றுற மாதிரி செய்வார்.
அதனால் உங்களுடைய எல்லா செயல்களும் வெற்றியாகும். ஒவ்வொரு கிரகங்களுமே இந்த வாரம் வலுவாக தான் இருக்குது. அதனால் இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வலுவான வாரமாக கருதப்படுது. இந்த வலுவான வாரத்தில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை கரெக்டாக வந்து கணிச்சிருக்காங்க. ஸோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா, பண வசதிக்கு குறைவே வந்து இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவு உங்கள் கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் பணம் வந்து பொருளும். நீங்கள் ஒரு பொருள் வாங்கணுன்னாலும் அதுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. பணவரவு உங்கள் கையில் நிறைய இருக்கிறதுனால ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாத்தையுமே வந்து வாங்க முடியும். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உடல் நலனில் சிறிய அளவில் பாதிப்பு ஏற்படுமா. அதனால் உடல் நலனில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் நலனில் சிறிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் கொஞ்சம் உண்டாகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு மெயினாக வந்து கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் சற்று நிம்மதி இல்லாத நிலை காணப்படும். இது எதனாலனா சந்திரன் வந்து சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால. இந்த மாதிரியான டைமில் நீங்கள் மன அமைதியை இது பண்ணுவதற்கு தியானம் போன்ற விஷயங்கள் வந்து செய்யணும். இல்லை யோகா போன்ற விஷயங்கள் வந்து செய்யணும். உங்களுடைய ஆங்கிரியை கண்ட்ரோல் பண்ண உங்கள் கையில் வந்து கண்டிப்பாக ஒரு சக்தி தேவை. அது சக்தி வந்து இந்த யோகா தியானத்தின் மூலிமா பெறலாம். ஸோ குடும்பத்தில் சற்று நிம்மதி இல்லாத நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் தியான யோகா போன்றவற்றை செய்து பொறுமையை இழக்கக்கூடாது. அப்புறம் வழக்குகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலையே இருக்கும். அதனால் வழக்குகள் நினைத்து பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. வழக்குகள் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த பலனையே உங்களுக்கு கிடைக்க செய்யும். அப்புறம் சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு அனுகூலம் இருக்காது. ஏதாவது உதவிகள் வேணும், ஏதாவது வேணும்னா நீங்கள் சகோதரர்கள் கிட்ட எதையும் கேட்க வேண்டாம். நீங்கள் கேட்டாலும் அந்த இதில் உங்களுக்கு அனுகூலம் இருக்காது. ஸோ அதனால் சகோதரர்கள் வகையில் எதுவும் நீங்கள் கேட்க வேண்டாம். இந்த வாரம் சகோதரர்கள் வகையில் ரொம்ப அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது தான் உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ இந்த வாரம் சந்திரனால் மட்டும் பயங்கரமாக எச்சரிக்கை இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அலுவலகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற முடியும். அதனால் நீங்கள் அலுவலகத்தில் இருக்கிறவங்க துணிஞ்சு எந்த ஒரு இதையும் வந்து செய்ய பாருங்கள். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஊதிய உயர்வு கிடைப்பதற்கேற்ப நீங்கள் செயல்பட பாருங்கள். அப்புறம் சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வாங்க. சக பணியாளர்கள் இத்தனை நாள் உங்ககிட்ட எவ்வளவோ வந்து வெறுப்பை காட்டி நீ என்ன அப்படிங்கிற மாதிரி பேசினவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட மரியாதையாக நடந்து கொள்ளுவாங்க.
அதனால் இந்த வாரமே உங்களுக்கு ஒரு கெத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ப்ரௌடு ஃபீல் உங்களுக்குள்ளேயே வரும். ஸோ இந்த வாரம் அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள் நிறைய இருக்குது. அதனால் அலுவலகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய வேலைகளுக்கு லீவ் போடாமல் டெய்லி போய் உங்களோட வேலைகளை செய்யுங்க. ஸோ இது அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் விற்பனை அதிகரிப்பதோடு லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டைமை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் முதலீடு பண்ணலாம். ஸோ எப்பயுமே முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வாரம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு தான் முதலீடு பண்ணும். தெரிஞ்சு முதலீடு பண்ணும்போது நமக்கு நஷ்டம் ஏற்படாது. தெரியாமல் முதலீடு பண்ணும்போது தான் நஷ்டம் ஏற்படும். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த வாரம் நமக்கு முதலீடு பண்ணால் லாபம் கிடைக்கணும், அப்போ முதலீடு வந்து பண்ணுங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் இந்த வாரம் இருக்கும். அப்புறம் கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இரண்டையும் இந்த வாரம் தவிர்த்துக்கோங்க. இது மட்டும் உங்களுக்கு வேண்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு வந்து உச்சத்தில் இருக்கிறாரு. உச்சத்தில் இருக்கும்போது கடன் கொடுத்தாலும் உச்சத்துக்கு கொண்டு போவார், வாங்கினாலும் உச்சத்துக்கு கொண்டு போவார். இரண்டையுமே பண்ணால் நமக்கு நஷ்டம்தான் ஏற்படும். அதனால தான் இந்த வாரம் இந்த விஷயத்தை தவிர்த்துக்குங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. முற்றிலும் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் தடுத்துக்குங்க, பார்த்துக்குங்க. அதாவது கடன் கொடுக்கறதையும் வாங்குறதையும் தடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஓரளவு மனநிறைவு இந்த வாரம் கிடைத்தே தீரும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு கூட எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் சலுகைகள் வேணும், எனக்கு இப்படியெல்லாம் வேணும் அப்படின்ட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இப்போ உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் பெண்மணிகள் உங்களுக்கு சலுகைகள் இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலவே வந்து கிடைக்கும். அப்போ இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஸோ இந்த வாரம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வாரம் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட தெய்வம் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் வந்து 47. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வந்து ஒயிட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் வந்து 13 16. ஸோ இந்த வாரம் உங்களுக்கான நிறம், எண், திசை, நாள் இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். தினமும் காலையில் நீங்கள் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டு உங்கள் நாளை வந்து இது பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணும்போது இந்த வாரமே உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த மாதிரி தாங்க நடந்துக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப இதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். பலவிதமான அதிர்ஷ்டங்களையும் பெறலாம். உங்களுக்கான வார ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த வாரத்துக்கான பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.